மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் தமிழ் துறையில் தனக்கென தனி பாதை வகுத்து கொண்ட பேராசிரியர் முனைவர் உலகநாயகி பழனி அவர்கள். வாருங்கள், அவருடைய தமிழ்துறை அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இன்றைய Jannaluku Veliyae நிகழ்ச்சியில் நாம் காணவிருப்பவர் பேராசிரியர் முனைவர் மற்றும் உலகநாயகி பட்டம் பெற்ற பழனி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நலமா இருக்கேம்மா.
இந்த நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திச்சது மிகவும் மகிழ்ச்சி.
கண்டிப்பாங்க,
முதல்ல முப்பது ஆண்டுகளா உங்களுக்கு வந்து ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில தமிழ் துறையில அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்தை பத்தி முதல்ல சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் நான் தமிழ் பேராசிரியராக எனக்கு பணி கிடைத்த போது தமிழ்தாய் எனக்கு அளித்த ஒரு வரமாக நான் கருதினேன். அதை மனதிலே ஏற்று அந்த கல்லூரியில் பேராசிரியராக பணியில் இணைந்த நாள் முதல் நான் ஓய்வு பெறுகிற நாள் வரை என்னுடைய பணியை செய்யும் தொழிலே தெய்வம் என்று பாரதி சொன்ன அந்த வைர வரிகளுக்கு ஏற்ப நான் செய்த தொழிலை தெய்வமாகவே கருதி அங்கே பணியாற்றி வந்தேன். நான் மாணவரிடத்தில் அடிக்கடி சொல்வதுண்டு, தமிழ் தெய்வத்தின் மொழி, வணிகம் என்பது இந்த உலகத்தில் உருவாக்குவதற்காகவே உருவாக்கப்பட்ட மொழி ஆங்கிலம். ஆகவே ஆங்கிலம் வணிகத்தின் மொழி, இத்தாலி இசையின் மொழி, கிரேக்கம் சட்டத்தின் மொழி, பிரெஞ்சு தூதின் மொழி, அதுபோல் தமிழ் தெய்வத்தின் மொழி. ஆக தமிழ் தெய்வத்தின் மொழி என்பதாலேயே தெய்வத்தின் மீது இருக்கக்கூடிய அளப்பரிய ஆன்மீக சிந்தனைகளை இந்த உலகத்தில் எடுத்து காட்டுவதற்காக பிறந்த மொழிதான் தமிழ் மொழி. அந்த மொழியில் வல்லுநராக பேராசிரியராக முப்பது ஆண்டுகள் சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பணியாற்றியதை நான் என் வாழ்க்கையில் கிடைத்த ஒரு வரமாக, பெரும் பாக்கியமாகவே கருதினேன்.
இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த உறவு சுரங்கம் இலக்கிய அமைப்பு இருக்குல்ல, அதை பத்தி சொல்லுங்க.
நான் வந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால், பதினைந்து ஆண்டுகள் என்று கருதுகிறேன், பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் லண்டன் மாநகரம் சென்றிருந்தேன். அப்பொழுது லண்டன் வாழ் தமிழர்களை எல்லாம் சந்தித்து அங்கு வாழக்கூடிய தமிழ் மக்களினுடைய தமிழ் அமைப்புகள், அங்கு இருக்கக்கூடிய தமிழ் பள்ளியினுடைய தோற்றமும் வரலாறும் இவைகளெல்லாம் குறித்து ஒரு பெரிய லண்டன் வாழ் நகர மக்கள் மத்தியில் தமிழும் தமிழரும் என்கிற ஒரு ஆய்வை மேற்கொண்டு லண்டன் மாநகர் சென்றிருந்தேன். அப்பொழுது லண்டனில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பல்கலைக்கழகமாகட்டும், அதாவது ஒரு பல்கலைக்கழகம் அல்ல, பல பல்கலைக்கழகங்களில் நான் பார்த்த மிகப்பெரிய சிந்தனை எது என்று கேட்டால், டிராமாட்டிக் ஸ்டடீஸ் என்று சொல்லப்படக்கூடிய நாடகமாக்க கல்வி அங்கே மிகுந்த வரவேற்பை பெற்ற ஒரு கல்வி. அதனால் ஷேக்ஸ்பியர் எழுதிய நாடகங்களை எல்லாம் மாலை ஐந்து மணிக்கு பிறகு வீதிகளில் மக்கள் நடிக்கிற அந்த காட்சியை நான் பார்த்தேன். ஷேக்ஸ்பியர் பதிமூன்றே நாடகங்கள் தான் எழுதினார். ஆனால் அந்த பதிமூன்று நாடகங்களையும் மிக அருமையாக ஒரு தேசிய சொத்தாக, ஒரு நாட்டினுடைய பொது சொத்தாக கருதி நிறைய அமைப்புகள் வீதிதோறும் கலையின் விளக்கம் என்று பாரதி சொன்னதை நான் லண்டன் மாநகரிலே பார்த்தேன். பார்த்த பொழுது பல்வேறு வகைப்பட்ட மொழி அமைப்புகள், language department of language studies மாதிரி மொழியியல் அமைப்புகள், மொழியியல் வல்லுநர்கள், ஆங்கில பேராசிரியர்கள், ஆங்கில பள்ளியில் பணியாற்றக்கூடிய டீச்சர்கள், இவங்கெல்லாம் ஆசிரியர்கள், இவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த நாடகத்தில் நடித்த காட்சியை பார்த்தேன். வீதிதோறும் கலையின் விளக்கம் என்பதை நான் அங்கு பார்த்தபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. தமிழ் எவ்வளவு பாரம்பரியமான மொழி, நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான மொழி. இந்த மொழியில இல்லாத கலையோ, இந்த மொழியில் இல்லாத ஆன்மீக சிந்தனைகளோ, இந்த மொழியில் இல்லாத தன்னாக்க சக்தியோ, இந்த மொழியில் இல்லாத மனிதவள மேம்பாடோ எதுவுமே குறை கிடையாது தமிழ் மொழியிலே. அப்படி இருக்கும் பொழுது நாம் நம் தமிழ் மொழியை இப்படி வீதிதோறும் கொண்டாடி கொண்டிருக்கிறோமா? தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று சொன்னானே பாரதி. இந்த தேமதுர தமிழோசை லண்டன் மாநகரிலே உலா வந்ததை பார்த்த பொழுது மனம் எனக்கு எப்படி இருந்தது என்று கேட்டால், தேமதுர தமிழோசையும் அங்கே இருக்கிறது, ஆனால் ஆங்கில மொழியில் நாடகங்களை எழுதிய ஷேக்ஸ்பியருக்கு ஒரு தேசமே கொண்டாடி மகிழ்கிறது. நாம் நம் பாரதியை கொண்டாடினோமா? நம் வள்ளுவனை கொண்டாடினோமா? நம் கண் கம்பனை கொண்டாடினோமா? கண்ணதாசனை கொண்டாடி மகிழ்ந்தோமா என்ற கவலை என் உள்ளத்தில் இருந்தது. அந்த கவலைதான் நான் உறவு சுரங்கம் என்று ஒரு அற்புதமான ஒரு அருமையான இலக்கிய அமைப்பை ரெண்டாயிரத்தி பதினாலிலே தொடங்கினேன். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதந்தோறும் ஒரு கூட்டம், திங்கள்தோறும் திருக்குறள், திங்கள்தோறும் திருமுறை, திங்கள்தோறும் பல்வேறு வகைப்பட்ட எழுத்தாளர்களின் ஆளுமைகள், இவைகளெல்லாம் குறித்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது மாதம் தொடர் மாதாந்திர கூட்டத்தை நடத்திய ஒரே அமைப்பு தமிழகத்தில், சென்னையில், ஏன் இந்தியாவிலே என்று கூட சொல்லுவேன், ஒரே அமைப்பு உறவு சுரங்கம் தான். இந்த அமைப்பினுடைய முக்கியத்துவம் அடுத்த தலைமுறைக்கு தமிழை கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் உறவு சுரங்கத்தினுடைய அமைப்பு. அதாவது நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
கோலார் தங்க சுரங்கம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். சுரங்கம் என்றாலே வெட்டி எடுப்பது என்றுதான் பொருள். ஆனால் இந்த சுரங்கம் உறவுகளை ஒட்ட வைக்கிற சுரங்கம். இது வெட்டுகிற சுரங்கம் அல்ல, உறவுகளை ஒட்ட வைக்கிற சுரங்கம். இந்த சுரங்கத்தில் மனித நேயமும் தமிழ் மொழியின் பெருமையும் தனிமனித ஆற்றலும் தனிமனித ஆளுமையும் இந்த சுரங்கத்தின் மூலமாக மக்கள் மத்தியில் அடுத்த தலைமுறைக்கு தமிழை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணியை உறவு சுரங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து தெய்வத்தின் மொழி அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் வந்து இருக்கக்கூடிய தமிழர்கள் தமிழ் மீது காட்டக்கூடிய ஆர்வம் எப்படி இருக்கு, வெளிநாட்டு அவர்கள் காட்டக்கூடிய ஆர்வம் எப்படி இருக்கிறது?
அருமை, அருமை. நான் என்னுடைய வாழ்க்கை வரலாற்றில் கடந்த நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் பொது வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். இந்த நாற்பத்தி மூன்று ஆண்டு கால பொது வாழ்வில் நான் இதுவரை அறுபத்தெட்டு நாடுகளை தமிழ் மூலமாக சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். உலகை தமிழால் வலம் வர முடியும் என்பதற்கு உலகநாயகி ஒரு சான்று என்று சொல்வேன். உலகத் தமிழர்களை ஒன்றுபடுத்த முடியும் மொழியால், இனத்தால், தமிழ் இனம் என்ற இனத்தால், தமிழ் மொழி என்ற மொழியால் உலக மக்களை ஒன்றுபடுத்த முடியும். வாருங்கள் நண்பர்களே, மாணவர்களே, ஆன்றோர்களே, சான்றோர்களே, உலகை தமிழால் வலம் வர முடியும் என்பதை நான் உலக வரலாற்றிலே பார்த்திருக்கிறேன். வாஷிங்டன் சென்றாலும் சரி, கலிபோர்னியா சென்றாலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய தமிழ்ச்சங்கங்களை நான் உலா வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பத்தாம் உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை நான் பொதுச் செயலாளராக இருந்து, சர்வதேச செயலாளராக இருந்து சிக்காகோ மாநகரிலே International Association of Tamil Research I A T R என்ற அமைப்பின் மூலமாக சிக்காகோ மாநகரில் சர்வதேச பொதுச் செயலாளராக இருந்து நான் இந்த மாநாடை சிக்காகோவிலே நடத்தினேன். நாற்பத்தி நான்கு நாடுகளிலிருந்து மக்கள் இந்த மாநாட்டிற்கு வந்திருந்தார்கள். தமிழை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு தமிழர்கள் செய்ய வேண்டிய அடிப்படை களங்கள் என்ன, என்ன நிலை களம் நம் கையில் இருக்கிறது, என்ன கள ஆய்வை செய்தால் தமிழனை ஒன்றுபடுத்த முடியும், எந்த கள ஆய்வு செய்தால் தலைமுறைக்கு தமிழை கொண்டு போய் சேர்க்க முடியும் என்கிற ஒரு அடிப்படையில் இந்த மாநாடு சிக்காகோவிலே நடைபெற்றது. இந்த மாநாட்டிலிருந்து நான் உலக மக்களுக்கு தந்த செய்தி, தமிழால் முடியாதது ஒன்றுமில்லை என்று சொன்னேன். உதாரணம் கூட அதற்கு சொன்னேன். இன்றைக்கு welcome என்பதை டபிள்யூ சி என்று குறுஞ்செய்தியாக அனுப்புகிறார்கள். Thank you என்பதை டிஒய் என்று டைப் செய்கிறார்கள், தட்டச்சு செய்கிறார்கள். ஆனால் இன்னும் வணக்கத்தை வா இம் என்று யாரும் அடிக்கவில்லை. இன்னும் நன்றியை ந ரி என்று யாரும் அடிக்கவில்லை. நன்றியை நரி என்று அடித்தால் நரியாகிவிடும். வணக்கத்தை வாயும் என்று அடித்தால் பொருளே புரியாது. ஆனால் குட் மார்னிங் ஜிஎம் என்று அடிக்க முடிகிறது. வணக்கத்தை வாம் என்று வா இம் என்று அடிக்க முடியவில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்திய தாய் திருநாட்டில் தலைதூக்கிய ஆங்கில மொழியை உடைக்க முடியும். ஆனால் நாலாயிரம் ஆண்டுகள் பழமையான தெய்வத்தமிழை யாரும் உடைக்க முடியாது, குறுஞ்செய்தியில் கூட உடைக்க முடியாது. அதுதான் இந்த மொழிக்கு இருக்கக்கூடிய வளமை. தமிழிலே வண்டமிழ் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. அந்த வண்டமிழ் எதை குறிக்கிறது என்று கேட்டால் வளமை என்பதை குறிக்கிறது. ஆக ஆளுமைக்கும் தலைமைக்கும் தகுதி வாய்ந்த மொழி எது என்று கேட்டால் தமிழ்தான் என்று சொல்லுவேன். உன்னை எறிந்தால் நீ உன்னை எறிந்தால் உலகத்தில் போராடலாம் என்று ஒரு மேலாண்மை நெறி காட்டக்கூடிய, தன்னாக்க சக்தியை காட்டக்கூடிய, தன்னம்பிக்கையை விதைக்கக்கூடிய ஒரு கவிதை வரிகளை உலகத்தில் யாராவது பாட முடியுமா? எந்த மொழியிலாவது பாட முடியுமா? எந்த மொழியில் இதை நீங்கள் எடுத்துக்காட்ட முடியும்? உலக வரலாற்றிலேயே அகம் புறம் என்ற இரண்டு பாகுபாடுகளை பிரித்து, அகம் என்று சொன்னால் ஒத்த கணவனும் ஒத்த தலைவியும் தலைவனும் உள்ளத்தை அகத்தே பின்பற்றக்கூடிய ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் அகம். ஒரு தனி மனிதனுடைய புகழ், கொடை, வீரம், வெற்றி, தருகன் இவைகளை பேசுவது புறம். இதுதான் தமிழருடைய அகம் புறம் என்ற வாழ்வியல் பாகுபாடு. இந்த வாழ்வியல் பாகுபாட்டை பிரித்த தமிழன் அகம் என்ற சொற்றொடரை என்ற சொல்லை நிலைநிறுத்தி சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார் என்ற காதல் ஒழுக்கத்திற்கு இலக்கணம் கொடுத்து அந்த இலக்கணத்தின் அடிப்படையில் இன்னாருடைய காதல் என்று பாடாமல் காதலின் வலிமையை பாடிய இலக்கியம்தான் நம்முடைய தமிழ் இலக்கியம். அதே நேரத்தில் தனி மனிதனுடைய புகழ், கொடை, வீரம், வெற்றி, தருகன் இவைகளை பாடுகிற ஒழுக்கம்தான் புற இலக்கியம். ஆக பேசப்பட்ட இரண்டு பொருளுக்கும் சொல்லப்பட்ட இரண்டு நிலைக்களங்களுக்கும் சரியானதொரு இலக்கிய வடிவமைப்பை கொடுத்த மொழி உலகத்தில் ஒன்று இருக்குமேயானால் அது தாய் தமிழ் மட்டுமே.
ரொம்ப சிறப்பா அருமையா சொன்னீங்க தமிழை பத்தி. இப்ப அடுத்ததான் வந்து நீங்க தமிழ்ல செய்திருக்கக்கூடிய பேராய்வுகள் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா நான் தமிழில் செய்த பல ஆய்வுகள் இருக்கிறது. அதிலே மிக குறிப்பாக நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு, டாக்டர் பட்ட ஆய்வேடு சென்னை திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறையை உருவாக்கிய பேராசிரியர் டாக்டர் நா சுப்புரெட்டியார் அவர்களை பற்றிய ஒரு தமிழ் தொண்டு. அதுதான் என்னுடைய பிஹெச்டி தலைப்பு. தமிழ் வள மேம்பாட்டு பேராசிரியர் டாக்டர் ரெட்டியாரின் பணி என்று இந்த தலைப்பை நான் செய்தேன். இந்த தலைப்பை நான் செய்தபோது இந்த இவருடைய படைப்புகளாகிய நூல்கள் எல்லாம் அரசுடைமையாக்கப்படவில்லை. ஆனால் வணக்கத்திற்குரிய பேராசிரியர் டாக்டர் நா சுப்புரெட்டியார் அவர்கள் மறைந்த பிறகு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அவருடைய படைப்புகளை நாட்டுடைமையாக்கினார். ஆக நாட்டுடைமையாக்கப்பட்ட ஒரு படைப்பாளனுடைய படைப்பு தான் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வு. அது இல்லாமல் நான் செய்த ஒரு மிகப்பெரிய ஆய்வாக நான் கருதுவது, தலைமுறையை எப்படி தமிழ் பேச கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாருங்கள் தலைமுறையை சார்ந்த இளைஞர்களே, வாருங்கள் மேடை பேச்சாளர் ஆகலாம் என்று சொல்லி நான் ஒரு நூலை எழுதினேன். இந்த நூல் ஏழு எடிஷன், ஏழு பதிப்பு கண்ட நூல். நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் நிறுவனத்தால், என்சிபிஎச் நிறுவனத்தால் ஏழு பதிப்புகள் கண்ட நூல். இந்த நூல் ஒவ்வொரு பதிப்பும் ஆயிரம் நூல்களை உடையது. ஏழாயிரம் நூல்களை பதிப்பித்த பெருமை என்சிபிஎச் நிறுவனத்தை சார்ந்தது. அந்த நூலிலே நாம் செய்த ஆய்வு, ழகர ழகரம் எப்படி பிறக்கிறது, ஏன் தமிழர்களுக்கு ழா வரவில்லை, தமிழ் என்று ஏன் உச்சரிக்கப்பட முடியவில்லை, எந்த ஒரு இனத்தால் ஒரு எழுத்தை உச்சரிக்கப்பட முடியவில்லையோ அந்த எழுத்தை தன் பெயரிலேயே கொண்ட மொழி தமிழ். தமிழின் சிகரம் அந்த எழுத்தின் ழகரம் என்ற பெருமை ஏன் தமிழனுக்கு வரவில்லை என்று நான் ஒரு மிகப்பெரிய உடலியல் கூறு ஆய்வு செய்து, எப்படி நுனினா மேல் அன்னத்தை வருட ழகரம் பிறக்கிறது, எப்படி நுனினா கீழ் அன்னத்தை வருட பல்லை தொடுகிற போது லகரம் பிறக்கிறது, நுனினா மேல் அன்னத்தை வருட மடக்குகிற போது எப்படி லகரம் பிறக்கிறது, இதையெல்லாம் நான் ஆய்வு செய்து குழந்தைகளுக்கு ழகரப் பணிமன்றம், ரசிகர் மன்றம் வைக்கிற நாட்டில் நான் ழகரப் பணிமன்றம் என்று ஒரு எழுத்துக்காக மன்றம் வைத்தேன். வைத்து தலைமுறை தலைமுறையாக ழகரம் உச்சரிக்கப்பட முடியாத குழந்தைகளுக்கு அந்த இடத்திலே பயிற்சி தருவேன். உலகத்தில் ஒரே ஒரு மொழிதான், ஒரு சொல்லுக்கு பல பொருள் உண்டு, பல சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. உலகத்தில் அப்படிப்பட்ட பெருமையுடைய மொழி எது என்று கேட்டால் தமிழ். ஆக தமிழ் என்ற வார்த்தையை உச்சரிக்கிற போது, தேமதுர தமிழோசை என்று உச்சரிக்கிற போது அந்த உச்சரிப்பு உயிரணையதாக இருக்க வேண்டும் என்பதை நான் கள ஆய்வு மூலமாக பல்வேறு வகைப்பட்ட இளைய தலைமுறையினரை இதில் நான் வசப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்வதை விட ஆற்றுப்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்னவென்று கேட்டால், மாணவ செல்வங்கள் அன்புக்கு கட்டுப்பட்டவர்கள். அன்பினால் எதையும் ஒரு இளைஞனிடத்திலே கொண்டு போய் சேர்த்து விட்டால் இளைஞர்கள் அன்புக்கு வசப்பட்டு நாம் சொல்லுகிற வீட்டு பாடம், ஹோம்ஒர்க், அதை கூட அழகாக செய்வார்கள் மாணவர்கள் என்பதற்கு ஆசிரியர் பயிற்சியில் நான் பெற்ற ஒரு மிகப்பெரிய அனுபவம் தான் அதற்கு சான்று. அதற்காக நான் என்ன பண்ணேன், ஒரு பெரிய கள ஆய்வை உருவாக்கினேன். அந்த கள ஆய்வு தான் இளையோர் இலக்கிய பயிற்சி பட்டறை.
இப்போ வந்து நீங்க எழுதிய நூல்கள் குறித்தும் நூல்களுடைய முக்கியத்துவம் குறித்தும் ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுடைய வந்து ரொம்ப குறைந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா புத்தகம் வாசித்தல், அது எந்த அளவுக்கு முக்கியம், அது ஏன் குறைந்து கொண்டிருக்கிறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
குறைந்திருக்கிறது நான் சொல்ல மாட்டேன். குறைந்திருக்கிறது என்று சொன்னால் புத்தக கண்காட்சியில் எப்படி பனிரெண்டு லட்சம் நூல்கள் விற்பனையாகும்?
வாசிப்பு கலை இல்லை என்று சொன்னால் பனிரெண்டு லட்சம் நூல்கள் புத்தக கண்காட்சியில் விற்பனையாகி இருக்கிறது என்று புத்தக விற்பனையாளர்கள் சொல்கிறார்கள். அப்ப இந்த பனிரெண்டு லட்சம் நூல்களை வாங்கியது யார்? எண்பது வயது கடந்தவரா? எழுபத்தைந்து வயது கடந்தவரா? அறுபத்தைந்து வயது கடந்தவரா? இல்லவே இல்லை. புத்தக கண்காட்சி நந்தனம் ஒய்எம்சிஐ நம்ம மைதானத்தில் நடக்கிற போது போய் பாருங்கள், எவ்வளவு பள்ளி குழந்தைகள், இளைஞர்கள் ஓடி ஆடி அந்த புத்தக கடைக்குள் உள்ளே புகுந்து, வெண்கல பானை கடைக்குள் யானை புகுந்ததைப் போல இளைஞர்கள் அந்த புத்தக கடைக்குள் நுழைந்து கரத்திலே புத்தகங்களை சுமந்து கொண்டு போகிற காட்சியை பார்த்தால் இந்த கேள்விக்கு விடை சரியான விடை என்று சொல்வதை விட இந்த வினா தவறு என்றுதான் சொல்ல வேண்டும். வாசிப்பு கலையெல்லாம் குறையவே இல்லை. வாசிப்பு கலை வளர்ந்து கொண்டே இருக்கிறது. புத்தகங்களை நேசிக்கிற கலை தான் குறைஞ்சிருக்கிறது. நாம் புத்தகங்களை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்ம கற்றுக்கொள்ளணும், நம்ம கற்றுக் கொடுக்கணும். வாசித்ததில் நேசித்தது, படித்ததில் பிடித்தது என்று இப்படிலாம் நூல்கள் இருக்கிறது. வாசித்ததில் நேசித்தது என்று ஒரு நூல் பத்தா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நான் போட்டேன். ஆயிரம் நூல்களை நான் படித்திருக்கிறேன். ஆனால் அதில் என் நெஞ்சம் கவர்ந்த நூறு நூல்களை குறித்து அந்த நூலை சமைத்தேன். அந்த நூலில் நூறு நூல்கள் பேசப்படுகிறது. நான் வாசித்ததில் நேசித்த பகுதி. ஆக புத்தகங்களை நேசிக்க கற்றுக் கொடுத்து விட்டால் வாசிப்பு கலை தானாக வந்துவிடும். ஆக ஒவ்வொரு எழுத்தாளனும் எவ்வளவு பெரிய எழுத்தாளனாக இருந்தாலும் அவன் எழுதுகோலை எடுத்து அவன் வெள்ளைத்தாளில் எழுதுகிற பொழுது அவன் தலை கவிழ்ந்துதான் எழுத வேண்டும். அவன் பெரிய லட்சாதிபதி என்பதற்காக இப்படி பார்த்து கொண்டு எழுத முடியாது, அல்லது எழுதுகோலை நேராக வைத்து எழுத முடியாது. எழுதுகோல் தலை கவிழ்ந்தால்தான் எழுத்தாளனின் தலை கவிழும். எழுத்தாளனின் தலை கவிழ்ந்தால் சமூகம் நிமிருகிறது என்று அர்த்தம். ஒரு சமூகம் நிமிர வேண்டும் என்று சொன்னால் எழுதுகோலும் எழுத்தாளனும் தலை கவிழ்ந்து பணிவோடு வெள்ளைத்தாளிலே எழுத்துக்களை பிரசவிக்கிறார்கள். அந்த பிரசவம் தான் நூலாக பிறக்கிறது. எழுத்துக்கள் பிரசவிக்கவில்லை என்று சொன்னால் நூல் பிறக்க வழி இல்லை. அது மிக முக்கியம். அதனால்தான் நான் முப்பது நூல்களை படைத்திருந்தாலும் நான் படைத்த நூல்களிலேயே என் நெஞ்சம் கவர்ந்த நூல் எது என்று கேட்டால் வாருங்கள் மேடை பேச்சாளராகலாம் என்ற நூல். சமீபத்திலே இருபது இருபத்தொன்னு தமிழக அரசு பாரதியினுடைய நினைவு நூற்றாண்டை அறிமுகம் செய்தது. உலகத்திலே ஒரு புலவன் இறந்து நூறு ஆண்டுகள் கழித்து நூறாண்டு இறந்த நாள், மறைந்த நாள், ஒரு புலவன் மறைந்த நூறாண்டு மறைந்து அந்த மறைந்த நாளை அரசு விழாவாக ஒரு புலவனுக்கு ஒரு தேசம் கொண்டாடி இருக்குமே ஆனால் அது தமிழ்நாடு மட்டுமே. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பாட்டுக்கொரு புலவன் எட்டயபுரத்து எரிமலையினுடைய இந்த நினைவு நாளை அரசு நாளாக அறிவித்து எல்லா கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் இன்றையிலிருந்து நூற்றாண்டு நினைவு, ஓராண்டு பாரதி குறித்து பேச்சுகள், தொடர் சொற்பொழிவுகள் நடக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டார்கள். அந்த ஆணையின்படி நாங்களெல்லாம் கல்லூரிகள் தோறும் சென்று பாரதியையும் பாரதியினுடைய நினைவாற்றலையும் பற்றி பேசி மகிழ்ந்தோம்.
ரொம்ப சிறப்பான விஷயத்தெல்லாம் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ இந்த நேரத்தினுடைய மிக முக்கியமான கேள்வி இதுதான். இப்போ இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுதுமே விருதுகளால வந்து சூழ்ந்திருக்கு. இந்த விருதுகளை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நான் பிஏ முதலாம் ஆண்டு மாணவி ராணிமேரி கல்லூரியில் படித்தபோது என்னுடைய முதல் பேச்சை பேராசிரியர் டாக்டர் லீலாவதி அவர்கள் தலைமையிலே என் முதல் பேச்சை அரங்கேற்றம் செய்தேன். அதாவது நான் பன்னிரெண்டு வயதிலிருந்து பேசினாலும் அது கன்னி பேச்சு தான். என் முதல் பேச்சு அரங்கேற்றமாகியது ராணிமேரி கல்லூரியின் தமிழ்துறை வளாகத்திலே பாரதி கண்ட புதுமை பெண் என்ற என்னுடைய பேச்சு அரங்கேற்றமாகியது. அன்றைய நாளிலிருந்து இன்று வரை நான் நூற்றி அறுபத்தி நான்கு விருதுகளை பெற்றிருக்கிறேன். எல்லா அமைப்புகளிலும் நான் விருதுகளை பெற்றிருக்கிறேன். சென்னை பாரதியார் சங்கம், உலக திருக்குறள் பேரவை, உலக திருக்குறள் மையம், சென்னை கம்பன் கழகம், சென்னை பாரதியார் சங்கம், இந்த மாதிரி என்னென்ன தலை சிறந்த அமைப்புகள் தமிழகத்தில் இருக்கிறதோ அத்துணை அமைப்புகளிலிருந்தும் நான் விருதுகள் பெற்றிருக்கிறேன். இந்த நூற்றி அறுபத்தெட்டு விருதுகளையும் நான் உலக மேடை பேச்சாளரான அண்ணாவின் திருவடிகளில் தான் நான் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். அவருக்கு தான் சமர்ப்பிப்பேன் ஒவ்வொரு விருது பெறுகிற போதும். இந்த கடந்த ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நான்கு மாதங்களில் நான் ஒவ்வொரு மாதம் ஒரு விருது பெற்றிருக்கிறேன். நான்கு மாதங்களில் நான்கு விருதுகளை பெற்றிருக்கிறேன். சென்ற ஏப்ரல் மாதம் கூட இருபத்தி ஏழாம் தேதி அன்று நான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் ஐயா அவருடைய பெயரிலே இருக்கக்கூடிய பட்டுக்கோட்டை கலையரங்கம் அந்த அறக்கட்டளையுடைய விருதினை பெற்றேன். மார்ச் மாதம் அகில உலக பெண்கள் தினத்தின் விருதினை ஒரு மிகச்சிறந்த ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய வனிதா ஐபிஎஸ் அவர்கள் கரத்திலே பெற்றேன். சக்தி சுடர் என்ற விருதினை பெற்றேன். அகடமிக் எக்ஸலன்சி அவார்டு, கல்விசார் சிறப்பு விருது என்ற விருதினை பெறுகிறேன். டெல்லியிலே மேனாள் தேர்தல் ஆணையர் ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களின் பொற்கரத்தால் ஒரு மிகச்சிறந்த விருதினை, ராயல் அவார்டு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய விருதினை டெல்லியிலே நான் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பெற்றேன். இப்படி ஒவ்வொரு விருதுகளையும் பெறுகிற போது கல்கத்தா தமிழ்ச்சங்கம், டெல்லி தமிழ்ச்சங்கம், ஹைதராபாத் தமிழ்ச்சங்கம், சிங்கப்பூர் தமிழ்ச்சங்கம், மலேசியா தமிழ்ச்சங்கம், லண்டன் தமிழ்ச்சங்கம் என்று உலகளாவிய தமிழ்ச்சங்கங்கள் மூலமாக இதை பெற்றிருக்கிறேன். பதிமூன்று முறை மலேசியா நாடு சென்றிருக்கிறேன். ஒன்பது முறை சிங்கப்பூர் நாடு சென்றிருக்கிறேன். ஆறு முறை லண்டன் மாநகர் சென்றிருக்கிறேன். கொலம்பியாவில் இருக்கக்கூடிய, வாஷிங்டனில் இருக்கக்கூடிய வட அமெரிக்க தமிழ்ச்சங்க மக்களினுடைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கிறேன். மிக மிக ஒரு மகிழ்ச்சி எனக்கு கொடுத்தது. உங்கள் தமிழ் பற்றை நாங்கள் மெத்த மதிக்கிறோம் அம்மா என்று ஒரு டீ கடையிலிருந்து ஒரு தொலைபேசி காலையில் வருகிறது என்று சொன்னால் இதுதான் உண்மையான மக்கள் மேடை, இதுதான் உண்மையான மக்கள் தொலைக்காட்சியில் தரக்கூடிய உன்னதமான செய்தி இதுதான். யாரோ ஒரு படிக்காத பாமரன் வானொலியில் கேட்டுவிட்டு தொலைபேசி தொடர்பு கொண்டு பேராசிரியர் வாழ்த்துகிறார் என்று சொன்னால் தமிழை எளிமைப்படுத்தியதால் தான் டீ கடைக்காரர் கூட தமிழ் கேட்கிறார்.
பூக்காரர்கள் கூட தமிழ் பேசுகிறார்கள், காய்கறி வியாபாரி கூட தமிழ், தூய தமிழ் பேசுகிறான். அதனால் தமிழ் இனி மெல்ல சாகும்னா யாரும் சொல்ல முடியாது. தமிழ் இன்றைக்கு வளர்ச்சி பாதை நோக்கி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் ஏன் இது இன்னும் விரைந்து வளரவில்லை என்று கேட்டால் எளிமைப்படுத்தல் இல்லை. எளிமைப்படுத்தணும். மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. எவ்வளவு எளிமையா வள்ளுவர் மன தூய்மை சொன்னார் இல்லைங்களா? மனதளவில் தூய்மையாக இருப்பதே மிகப்பெரிய அறம். தஞ்சை பெரிய கோயில் கட்ட முடியலையேன்னு கவலைப்பட வேணாம். நீங்க போற ஒரு நாள் தஞ்சை பெரிய கோவிலை குப்பையெல்லாம் போடாம சுத்தமா வச்சுட்டு வந்தீங்கன்னா அதுவே ராஜராஜன் ஆன்மா உங்களை வாழ்த்தும். ராஜராஜ சோழன் எவ்வளவு கனவோடு கட்டினான். ஆயிரம் ஆண்டுகள் ஒரு ஆலயம் நிற்கிறது என்று சொன்னால் உலகத்தில் தமிழனுக்கு இதை விட தலை தூக்கிற பெருமை வேற என்ன இருக்கிறது இல்லைங்களா? அவ்வளவு பெரிய பெருமை. இந்த பெருமையை நாம் தலைமுறை தலைமுறையாக தரணும்னா நமக்கு முதல்ல பணிவுடையன் இன்சொலனாதல் அணியல்ல மற்ற பிற என்று வள்ளுவன் சொன்ன பணிவு இருக்கணும், இன்சொல் இருக்கணும். பணிவும் இன்சொல் இருந்தா தமிழை உலக அரங்கில் கொண்டு போய் சேர்க்க முடியும். தமிழை உலக அரங்கில் சேர்ப்பதற்கு ஆர்வம் இருக்கணும், ஆற்றல் இருக்கணும், விடாமுயற்சி இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும், நம்மால் முடியும் என்கிற உணர்வு இருக்கணும். நம்மால் முடியும் என்ற உணர்வு இருக்கும் பொழுதே நிறைய வாசிக்கணும், நிறைய வாசிப்பு கலை இருக்கணும். அடுத்து அடுத்து வர அப்டேட்ஸ், புதிய புதிய நூல்கள் வருகிற பொழுது அதெல்லாம் படிக்கணும். இன்றைக்கெல்லாம் தொழிலதிபர்கள்லாம் நூல் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. தொழில் செஞ்சு பணத்தை சேர்க்கிற தொழிலதிபர்கள் நூலாசிரியர்களாக மாறிவிட்டார்கள். வணக்கத்திற்குரிய பத்மஸ்ரீ நல்லி குப்புசாமி அவர்கள் பட்டு நூல் விற்கிற ஒரு வியாபாரி, பட்டு நூல் விற்கிற ஒரு பிசினஸ் மேன். ஆனா அவர் நூலாசிரியராக பாரதி குறித்து அறுபது நூல்கள் எழுதியிருக்கிறார். விஜிபி கடற்கரை என்ற விஜிபி கோல்டன் பீச் தங்க கடற்கரையை மக்களுக்காக கொடுத்தவர் விஜி சந்தோஷம் அவர்கள். அவர்கள் தமனை முறையில் வணிகம் என்று நூல் எழுதுகிறார். ஒரு உழைப்பாளன் ஒரு தொழிலாளன் நூல் எழுதினால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட், ஒரு தொழிலதிபர் நூல் எழுதுகிறார். மபொசியின் வாழ்க்கை வரலாறு குறித்து நூல் எழுதுகிறார், மனித உறவுகளை குறித்து நூல் எழுதுகிறார். நூற்றி முப்பது நூல்களை செவாலியர் கலைமாமணி டாக்டர் வி ஜி சந்தோஷம் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று கேட்டால், தொழிலதிபர்கள் வியாபாரத்தை விட்டுவிட்டு ஏன் தமிழ் வளர்ச்சிக்கு வந்தார்கள் என்று கேட்டால், தமிழ் வளர்ச்சி செய்வதாலேயே அங்கே அவர்கள் வியாபாரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இதுதான் மிக முக்கியம். அவ்வை சொன்ன அறம் செய்ய விரும்பு என்ற ஒற்றை சொற்றொடர் ஆத்திச்சூடியை மனதில் வைத்து அறம் செய் என்று அவ்வை சொல்லியிருப்பாளானால் நாம் நீயே செய் என்று திருப்பி சொல்லியிருப்போம்.
ஆனா விரும்பு, ஆசைப்படு என்று ஒரு ரெக்வசேஷன், பணிவு, அறம் செய்ய விரும்பு என்று ஒரு பணிவை சொல்லிக் கொடுத்தாள் அவ்வை. அந்த பணியை நாம் அனைவரும் செய்ய வேண்டும். வளமாக இருக்கிறது தமிழ், வலம் வந்து கொண்டிருக்கிறது. இலங்கை வாழ் தமிழர்கள் இல்லை என்று சொன்னால் உலக அரங்கில் இன்றைக்கு தமிழே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் இன்றைக்கு அந்த தமிழை உலக அரங்கிலே கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். தெய்வத் தமிழையும் ஆன்மீக தமிழையும் நெஞ்சார நாம் போற்றுகிறோம் என்று சொன்னால் அதை நாம் வழிபட்டால் மட்டும் போதாது, நீக்கமற குற்றமற கற்க வேண்டும். அப்படி கற்றால் கற்றபின் நிற்க வேண்டும். கற்க கசடு அற, குற்றமில்லாமல் கற்க, கற்றபின் நிற்க, எதன்படி? அந்த நூல் காட்டிய கருத்துப்படி நிற்க என்ற ஒரு கருத்தை சொல்லி இந்த மிக அழகான நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டமை குறித்து என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்து மனமகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவ்வளவு நேரம் என்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப பொறுமையா புன்னகையோடு பதிலளிச்சிங்க. நன்றி.
நன்றிமா, மிக்க நன்றி, வணக்கம்.
பேராசிரியர் முனைவர் உலகநாயகி பழனி அவர்களுடைய தமிழ் பணியின் சுவாரஸ்யங்கள் குறித்து கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் இதே போன்று மற்றும் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.